கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே இந்த நல்ல நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படிக்காய் தேவன் பாராட்டின கிருபைக்காய் நான் முதலாவதாக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். மற்றுமா இந்த வார்த்தையை பேசும்படிக்காக பாஸ்டர் கொடுத்த நல்ல நேரத்திற்காகவும் நான் பா பாஸ்டருக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். நாம் ஒரு நிமிடம் யாவரும் தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மகா கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தேவன் தாமே இந்த நேரத்தில் கூட இந்த வார்த்தையை பேசும்படிக்காக நீர் அடியனுக்கு கிருபை தந்ததற்காக உமக்கு நன்றி. பிரசங்கிக்கிற அடியனுக்கும் கேட்கிற உம்முடைய ஜனத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும்படி நீர் மாற்றும்படிக்காய் செபிக்கிறோம். எல்லா துதியும் கனம் மகிமையும் தேவனும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென். ஹல்லேலூயா. நாம் யாவரும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி பார்த்தோம்னா கர்த்தருடைய சித்தம் என்னது என்று சொல்லி பார்த்தோம்னால் உலகத்துடைய சகல மனிதர்களுடைய பாவங்களையும் சுமந்து தீர்த்து அதை இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அதை சுமந்து தீர்க்க வேண்டும் என்று பிதாவினுடைய சித்தமாக இருந்தபடியினாலே கர்த்தர் இதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்ற முன்னறிவிப்பின் தீர்க்க தரிசனத்தின்படியே இரண்டு குற்றவாளிகளுக்கு நடுவிலே குற்றமே செய்யாத இயேசு கிறிஸ்துவானவர் அதன் நடுவிலே தொங்கி நம்முடைய பாவத்திற்காகவும் நம்முடைய அக்கிரமத்திற்காகவும் நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் என்ன பண்ணினார்? குற்றமே இல்லாத அவர் அந்த இடத்துல குற்றவாளியாக பாவம் செய்தவராக சாபமான சிலுவையின் மேல் தொங்கினார். ஆமென். அப்படி ஆண்டவர் தொங்கின பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். முதல் மூன்று வார்த்தைகளை நாம் தியானித்தோம். முதல் மூன்று வாரத்திலையும் மன்னிப்பு, ரட்சிப்பு, பராமரிப்பு என்று பார்க்கிறோம். இந்த நான்காம் வார்த்தையின் பூவானது பரிதவிப்பு அல்லது அங்கலாய்ப்பு என்று நாம் சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. அந்த நான்காம் வார்த்தையை நாம் சொல்லுகிற முன்பாக இந்த நாலாம் வார்த்தையை மாத்திரம் பார்த்தோம் என்றால் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று இந்த எழுத்தை பார்த்தோம் என்றால் அராமிக் மொழியிலே இது நம் வேதத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹல்லேலூயா. அந்த நான்காம் வார்த்தைக்கு முன்பதாக நாம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
பூமி எங்கும் என்ன பண்ணியிருக்கு? அந்தகாரம் உண்டாயிற்று. முதலாவது நாம் இந்த வார்த்தைக்கு ஏன் க ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது முதலாவதாக அந்தகாரம் எதற்காக உண்டானது என்று நாம் என்ன பண்ண வேண்டும்? தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதை நாம் முதலாவதாக நாம் எதற்காக அந்தகாரம் உண்டாயிருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் என்று சொல்வது நம்முடைய நேரத்திற்காக நண்பகல் முதல் அது என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, மதியம் மூன்று மணி வரைக்கும் அந்தகாரம் உண்டாயிருக்கிறது என்று அர்த்தம். ஹல்லேலூயா.
இந்த இந்த அங்கே அந்தகாரம் வந்து இது அந்த சூழ்நிலை அந்த மதிய நேரங்களில் அந்த அந்தகாரம் வருவதற்கு எந்த ஒரு தேவையுமே கிடையாது. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம். இது ஒரு மணல் சூறாவளியோ அல்லது ஒரு சூரிய கிரகணமோ அல்ல. ஏன்னா பஸ்கா நாட்களில் சூரிய கிரகணம் வருவதற்கான எந்த ஒரு வாய்ப்புகளுமே என்ன பண்ண கிடையாது கிடையாது. அந்த நேரத்திற்கு அந்த இருள் சூழ வேண்டிய ஒரு அவசியமே அந்த இடத்துல கிடையாது. ஆனால் இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சூழ்நிலையாக அந்த காரியம் உண்டாயிருக்கிறது. ஏனென்று சொல்லி பார்த்தோம்னா ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்து. கர்த்தரோ அவரை நொறுக்க சுத்தமாகி பாடுகளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? உட்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இதற்காக என்ன பண்ணியிருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னு.
நாம் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
பாவம் அறியாத நாம் அவரை என்ன பண்ணியிருக்கிறார்? நமக்காக பாவமாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரிடத்திலே பாவம் இல்லை, அவர் பாவத்தால் கர்ப்பந்தரிக்கப்படவும் இல்லை. நம் நம்முடைய பாவத்திற்காக தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? சிலுவையில் தொங்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த பாவத்தினாலே தான் உலகத்தின் சகல மனுஷருடைய பாவத்தையும் அவர் சுமந்து தீர்க்க வேண்டும் என்று எழுதியிருக்கிற அந்த வார்த்தைக்காக தான் அந்த இடத்துல என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? உலகத்தின் மேல் இருள் சூழ்ந்திருக்கிறது. நம்முடைய பாவங்கள் எல்லாம் சிலுவையில் தொங்கின இயேசுவின் மேல் சுமத்தப்பட்ட பொழுதுதான் அந்த அந்தகாரம் என்னப்பட்டிருக்கிறது? உண்டாயிருக்கிறது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் நான்காம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற பொழுது இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது எழுதப்பட்டிருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று மத்தேயு நான்கு பதினைந்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்க வேண்டாம். ஆ, போதும் போதும். பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். எதற்காக அப்படின்னு சொன்னோம்னா, இதே நேரத்தில் ஆண்டவர் சிலுவையில் இருந்த பொழுது இருள் சூழ்ந்தது, உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்து போய்விட்டது. ஏனென்றால் நம்முடைய நம்முடைய பாவங்கள் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? நமக்கு முன்பாக நின்று கொண்டு இருக்கிறது. நம்மை இதிலிருந்து விடுதலையாக்கும்படிக்காக, இந்த அக்கிரமங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும்படிக்காக தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? இந்த பாவத்தை எல்லாம் தன்னுடைய சிலுவையின் மேலே சுமந்து அவர் இருந்த பொழுது பூமி எங்கும் என்ன பண்ணப்பட்டிருச்சு? அந்தகாரம் உண்டாயிற்று. அப்படி அந்தகாரம் உண்டான நேரத்தில் தான் ஆண்டவர் வந்து இயேசுவை நோக்கி பார்க்கிறார், பிதாவை நோக்கி பார்த்து ஆண்டவர் சொல்றாரு. அடுத்த வசனத்தை நாம் வாசிக்கலாம். நாற்பத்தி ஆறு. ம் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. இப்பொழுதுதான் நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த ஒன்பதாம் மணி நேரம் என்று சொல்லி பார்த்தால் நமது நேரத்தின்படியாக அது மதியம் மூன்று மணியாக இருக்கிறது. அந்த மூன்றாம் மணி நேரத்தில் தான் ஆண்டவர் என்ன பண்ணி பார்க்கிறாரு? பிதாவை நோக்கி பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இந்த நேரத்தில் அந்நாட்களில் பார்க்கிற பொழுது அந்தி பலி என்கிற சாயங்கால பலி இந்த மூன்றாம் மணி நேரத்தில் தான் இந்த பலி என்ன பண்ணுவாங்க? செலுத்துவாங்க. இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுவதற்கு முன்பாக பிதாவுக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவை நாம் பார்க்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
வாசிங்க, யோவான் எழுதின எட்டு பதினாறு. ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக என்ன பண்ணியிருக்கிறோம், சேர்ந்து இருக்கிறோம். அதே யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
ம்
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
ஆமென். நானும் என் பிதாவும் என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம், சேர்ந்து இருக்கிறோம். பிதாவுடைய சித்தம் செய்வதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொல்லி பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக மாத்திரமே ஆண்டவர் வந்து அவருடைய சித்தத்தை செய்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, இருள் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி பிதாவை நோக்கி அவர் சொல்லுகிறதற்கான காரணம் என்ன என்று சொல்லி பார்த்தோமானால், பிதாவோடு கூட உள்ள அந்த ஒரு பிரிவினையின் நிமித்தமாகவே என்ன பண்றாரு இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஏசாயா எழுதின புஸ்தகத்தில் நாம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
உங்கள் அக்கிரமங்களே உங்கள் உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக என்ன பண்ணப்படுறதுதான் பிரிவினையை உண்டாக்குகிறது. இயேசு கிறிஸ்துவின் இடத்துல பாவம் இல்லை, அவரிடத்துல யாதொரு அநியாயம் இல்லை என்று நமக்கு தெரியும். நம்முடைய பாவங்கள் யாவும் அவர் மேல் சுமத்தப்பட்ட பொழுது, நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் அவர் மேல் சுமத்தப்பட்டு சர்வ லோகத்தின் பாவத்தையும் அவர் சுமந்திருந்த பொழுது இருள் சூழ்ந்து அந்தகாரம் உண்டாயிருக்கிறது. அந்த அந்தகாரத்தினாலே இப்பொழுது பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ளதான ஒரு பிரிவு இந்த இடத்துல என்ன பண்ணப்படுகிறது, ஏற்படுகிறது. நம்முடைய பாவத்திற்காக அந்த ஒரு மூன்று மணி நேரங்கள் கிட்டத்தட்ட ஆண்டவர் வந்து பார்த்தா பிதாவோடு கூட உள்ள உறவிலே இல்லை. ஏனென்றால் அதற்கு முன்பாக எப்பொழுதும் பிதாவினுடைய சித்தத்தை செய்து பிதாவினுடைய பிரசன்னத்திலேயே இயேசு கிறிஸ்து இருந்திருக்கிறார். தனிமையாக நேரம் கிடைக்கிற பொழுது தனிமையில தேவனோடு கூட உறவாடி தேவனுடைய அபிஷேகத்திலும் அந்த பிரசன்னத்திற்குள்ளாகவே இயேசு கிறிஸ்து இருந்தார். இப்பொழுது அவர் மேல் இந்த பாவங்களும் இந்த அக்கிரமங்கள் எல்லாம் சுமத்தப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்து வந்து பிதாவோடு கூட உள்ள உறவு என்ன பண்ணப்பட்டு இருக்கிறது, துண்டிக்கப்படுகிறது. இதற்கு காரணம் அவர் செய்த பாவமோ அவர் செய்த அநியாயமோ இல்லை, நம்முடைய பாவங்களுக்காகவே அந்த மேல் சுமத்தப்பட்டு இந்த பிரிவினை என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரிவின் காரணமாக மாத்திரமே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி அழுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி மாத்திரமே அழுகிறார். மற்றபடி அவர்கள் வாரினால் அடித்ததோ முட்கிரீடம் சூட்டப்பட்டதோ அவர் உடலில் அவ்வளவு காயங்களும் அடிகளும் பட்டு அந்த ரத்தம் சிந்தி அந்த வேதனை நிமித்தமாக கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லவில்லை. தேவன் தன்னோடு கூட இருந்த பிதாவோடு இருந்த உறவு நமக்கு இப்படி நின்று போய்விட்டதே என்று, அது ஒரு மூன்று மணி நேரம் உறவு தான். அந்த ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஒரு மூன்று மணி நேரம் பிதாவோடு கூட உள்ள உறவு என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தற்காலிகமான பிரிவு தான் இது, நிரந்தரமான பிரிவு என்பது அல்ல. இது ஒரு தற்காலிகமான பிரிவு. ஏனென்றால் பிதா தன்னுடைய முகத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு மறைத்து விட்டார். அந்த மறைத்த காரணத்தை தான் நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் மேல் இப்பொழுது பாவங்கள் அதிகமாக சுமத்தப்பட்டிருந்தனாலேயே அவருடைய முகம் என்னப்பட்டுருச்சு, மறைக்கப்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்பாக ஆண்டவர் சொல்லுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லப்பட்டது இப்பொழுது கிடையாது. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிற பொழுது பாவமறியாத சுத்த பரிசுத்தராகிய பிதாவான தேவன் தன்னுடைய முகத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மறைத்தார். தன்னுடைய ஒரே பேரான குமாரன் இவ்வளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அவர் அந்த இடத்துல இருந்த பொழுதும் பிதாவினுடைய சித்தத்தை செய்கிற இந்த நேரத்தில் அவர் மேல் பாவம் சுமத்தப்பட்ட பொழுது பிதா சரியாக நியாயம் தீர்த்து தன்னுடைய குமாரனே ஆகிலும் அவரிடத்தில் பாவம் இல்லை என்றாலும் சர்வலோகத்தின் பாவமும் அவர் தலையின் மேல் சுமத்தப்பட்டு இருக்கிற பொழுது பிதா தன்னுடைய முகத்தை தன்னுடைய ஒரே பேரான குமாரனுக்கு முன்பாக அவர் தன்னுடைய முகத்தை மறைத்தார். தன்னுடைய பிரசன்னத்தை அவருக்கு கொடுக்காதபடிக்கு நிறுத்தினார். அந்த ஒரு மூன்று மணி நேரம் மிகுந்த வேதனை நிமித்தமாக தான் ஆண்டவர் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் ஒன்பதாம் மணி நேரத்திலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று மணி நேரம் இருள் சூழ்ந்து அந்தகாரம் எல்லாம் சூழ்ந்து நின்ற பொழுது தேவனுடைய முகம் மறைக்கப்பட்டது, தேவனுடைய பிரசன்னம் இல்லாது போனதே என்று சொல்லி மிகுந்த ஒரு அங்கலாய்ப்பு நிமித்தமாகவே கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லி கதறுகிறார். என்னால் இந்த வார்த்தையை குறித்து நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொல்லி பார்த்தார், பிதா எப்படி முகத்தை மறைத்த பொழுது இயேசு கிறிஸ்து கதறி அந்த உறவிலே மறுபடியும் சீர்பட்டு கொண்டார். அதே போல அந்த உறவில மறுபடியும் நாமும் சீர்பட வேண்டும். அவர் மரித்தது நமக்காக மாத்திரமே அவர் மரித்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் காயங்கள் பட்ட பொழுதும் சீசர்கள் காட்டி கொடுத்த பொழுதும் கூட அவர் என்ன பண்ணப்படலை, அவர் வந்து மனவேதனை அடையவில்லை. ஒரு தைரியத்தோடு கூட தான் இருந்தார். எந்த மறு உத்தரவும் யாருக்கும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக காத்திருந்தார். அவர் மேலே காரிகளை துப்பினாலும், அவர் மேல் கசப்பான காடி அவருக்கு குடிக்க கொடுத்தாலும், அவர் மேல் அவ்வளவு அடிகள் பட்டாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுமையோடு கூட சகித்து கொண்டிருந்தார். அந்த பொறுமை எல்லாவற்றிலும் அவர் சகித்து கொண்டு மிகுந்த தைரியத்தோடு கூட இருந்த போதிலும் பிதாவை முகத்தை மறைத்து அந்த பிரசன்னத்தை இழந்த பொழுது கர்த்தர் மிகவும் நொறுங்கி போனார். அவருடைய இருதயம் இருதயம் மிகவும் பாரமாகி ஒரு நாளிலே தான் அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அதே போல நம் நம்முடைய பாவங்களும் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, நமக்கு முன்பாக இருக்கு. ஏன்னா சங்கீதக்காரன் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், தாவீது சொல்றாரு, என்னுடைய பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக என்ன பண்ணப்பட்டு கொண்டு இருக்கிறது, நின்றுட்டு இருக்குது அப்படின்னு அவர் சொல்றார். அதே போலதான் நாமும் நம்ம தேவனுக்கு விரோதமாக நாம் செய்கிற பாவங்கள் எல்லா பாவங்களும் நமக்கு முன்பாக என்ன பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது, நம்முடைய பாவங்கள் நமக்கு முன்பாக எப்பொழுதும் நின்று கொண்டே இருக்கிறது. இந்நாளில் நமக்கு தேவனுடைய பிரசன்னம் கிடைக்காமல், தேவனுடைய அபிஷேகம் கிடைக்காமல், அந்நிய பாஷை கிடைக்காமல் நாம் இருக்கிறோம் என்று சொல்லி பார்த்தால் அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக இந்த காரியம் எனக்கு கிடைக்கல, எதுக்கு எனக்கு அபிஷேகம் கிடைக்கல, எதுக்கு எனக்கு வந்து நன்மைகள் எந்த நன்மையும் எனக்கு கிடைக்க மாட்டேன்றது என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்த்தோமானால் நம்முடைய பாவம் தான் அதற்கு காரணமாக இருக்கும். நாம் நினைப்போம் இதெல்லாம் ஒரு பாவமா, இது சின்ன பாவம் தானே அப்படின்னு நினைப்போம். ஒரு பாம்பு இப்போ இருக்குன்னா ஒரு பாம்பு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அது சின்ன பாம்பு தானே இருந்துட்டு போட்டு நம்ம விட்டுருவோமா?
விடமாட்டோம். சின்ன பாம்போ பெரிய பாம்போ முதல்ல பாம்பை அடித்து வெளியே துரத்துனா தான் என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே காலடியே எடுத்து வைப்போம். அதே போல் ஆண்டவரும் நம்மக்கிட்ட அதை தான் எதிர்பார்க்கிறாரு. சின்ன பாவமோ பெரிய பாவமோ, பாவம் என்று சொல்லி பார்த்தாலே அதை நாம் முதலாவது கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து நாம் ஆண்டவரோடு கூட என்ன பண்ணப்படணும், ஒப்புரவாக்கப்படணும். அப்படி ஒப்புரவாகிற பொழுது, ஏன்னா கர்த்தர் நம் பாவம் செய்த உடனே உடனடியாக நம்மை விட்டு விலகி அவர் போகிற தேவன் அல்ல. நம்முடைய பாவத்தை அவர் கண்டு அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறார், அவருடைய பிரசன்னத்தை நமக்கு மறைக்கிறார். நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மையான காரியங்கள் நின்று போய்விடுகிறது. ஆனால் நாம் மறுபடியும் தேவனிடமாக திரும்பி அவரை நோக்கி பார்க்கிற பொழுது, அந்த உறவை நாம் மறுபடியுமாய் புதுப்பித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு மறுபடியுமாய் அவருடைய பிரசன்னத்தை தருகிறவராய், நன்மையை தருகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே இதில் ரோமர் ஐ வாசிக்க வேண்டாம், குறித்து வச்சுக்கோங்க. ரோமர் ஐந்து ஒன்று ரெண்டு, கலாத்தியர் நான்கு ஒன்று ஏ ஒன்று முதல் ஏழு, எபேசியர் ஒன்று ஆறு டு ஏழு, அதே போல் எபேசியர் ரெண்டு பதினாலிலிருந்து பதினெட்டு வசனங்களை எல்லாம் பார்த்தால் புதிய உறவுக்குள்ளாக இயேசு கிறிஸ்து மறுபடியுமாய் சேர்க்கப்பட்டார். எப்படி நாம் அதில் சேர்க்கப்படுகிறோம் என்று அந்த காரியங்கள் இந்த வசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் இந்நாளில் கர்த்தர் மறு நமக்காக அடிகள் பட்டு பாடுகள் பட்ட இந்த நாளில் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நாமும் இன்னைக்கு எந்தெந்த காரியங்களில் பாவத்தோடு கூட இருக்கிறோமோ அதையெல்லாம் இந்நாளில் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு நாம் மறுபடியுமாய் அவரோடு கூட உள்ள புதிய உறவை நாம் மறுபடியுமாய் நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எரேமியா எழுதின இதில் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். எரேமியா எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
உன் தீ.
ஆமென். நீ உன் தேவனாகிய கர்த்தரை விடுகிறதும் என்னை பற்றும் பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும் எத்தனை பொல்லாப்பும் கசப்புமான காரியம். இந்நாளில் நாம் ஆலயத்திற்கு வருகிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆனால் இந்த கர்த்தரை பற்றின பயம் நம்ம உள்ள இருதயத்திற்குள்ளே இருந்தால் மாத்திரம்தான் நாம் இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை கேட்டு நம்மை சீர்படுத்தி கொள்வோம். இது இந்த நாளில் இது ஒரு பொல்லாப்பான காரியம். வசனத்தை கேட்டுட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு செவி கொடாமல் போய்விடக்கூடாது. அந்த வசனத்தை கேட்டு அதை என்ன பண்ணப்படணும், நம்ம வந்து அபியாசப்படுத்தி கொள்ளணும் நம்முடைய வாழ்க்கையில். அப்பொழுதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் என்ன பண்ணப்படும், நமக்கு கிடைக்கும். ஆண்டவரால் அந்த ஒரு மூணு மணி நேரமான அந்த ஒரு தற்காலிகமான பிரிவை இயேசு கிறிஸ்துவால் தாங்கிக் கொள்ளாமல் மிகவும் பாரமடைந்தவராக கர்த்தர் இந்த வார்த்தைகளை சொல்லி கதறுகிறார். இந்நாளில் நாம் எத்தனை பேர் எத்தனை நாட்களாக தேவனுடைய பிரசன்னம் இல்லாமல், தேவனுடைய அபிஷேகம் இல்லாமல் எத்தனை நாட்களாக வருடங்களாக நாம் இருக்கிறோம் என்று அவரவருக்கு தெரியும். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும் என்று வசனம் சொல்லுகிறார். அதனால் நம்மை நாமே நிதானித்து அறிந்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்தால்தான் நம்ம எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கிறோம் என்று சொல்லி நாம் மறுபடியும் ஆண்டவரோடு கூட அந்த உள்ள உறவில நாம் பலப்பட முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.